Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி 4 முதல் 8 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, 4-1-2025 அருமையான குரோதி வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள், அருமையான சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு, ஐயப்பன் வழிபாடு மிக மிக சிறப்பு. சபரிமலைக்கு பல பேர் போயிட்டுருக்கீங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. எல்லோரும் போய் அமைதியாக இறைவனை வழிபட்டு விட்டு வாருங்கள். இந்தியாவின் எடிசன் ஜிடி நாயுடு அவர்களுடைய நினைவு தினம். ஜிடி நாயுடு அவர்கள் ரோகிணி நட்சத்திரம், நானும் ரோகிணி நட்சத்திரம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நாள் அதை போட்டு பார்த்தோம், அவர் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்ட்டு. ஜிடி நாயுடு அவர்கள் பிறந்த நட்சத்திரம் இன்றைக்கும் கூகுளில் இருக்கிறது, டேட் ஆஃப் பர்த்தே இருக்குது. போய் போட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ரோகிணி நட்சத்திரமாக இருக்கிறது. அவர் வந்து பஞ்சமி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 1 மணி வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி திதி. இரவு 11:16 வரைக்கும் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, அதன் பின்பு வளர்பிறை சஷ்டி. அதிகாலை 12:04 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம், அதன் பின்பு இரவு 10:50 வரைக்கும் சதய நட்சத்திரம், அதன் பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். காலை 11:40 வரைக்கும் சித்தி naamayogam. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதன் பின்பு வேதிபாதம் naamayogam. வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை 1:09 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பிற்பகல் 12 மணி வரைக்கும் பவம் செவ்வாய், அதன் பின்பு இரவு 11 மணி வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு கௌலவ karanam சனி பகவான். இந்திய போராட்ட வீரர் ஜேசி குமாரப்பா அவருடைய பிறந்த தினம். பார்வையற்றவர்களுக்கான எழுத்தினை உருவாக்கிய லூயி ஃப்ரெயில் அவர்களுடைய பிறந்த தினம். ஆங்கில கணித மேதை அறிவியல் ஐசக் நியூட்டன் அவர்களுடைய பிறந்த தினம். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நபர் ஐசக் நியூட்டன் அவர்கள். நியூட்டனின் விதிகளைத்தான் இன்று உலகமே பின்பற்றி கொண்டிருக்கிறது. நியூட்டன் அவர்களுடைய பிறந்த நாள். அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நியூட்டனை சொல்லிக் கொடுங்கள். வேதிபாதம் naamayogam வந்திருக்கிறது. கட்டாயம் உணவளியுங்கள். 100% நீங்கள் வந்து உணவளிக்க வேண்டும். வேதிபாதம் நாமயோகத்தில் உணவளித்தால் வாழ்க்கை மிக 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 வளமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. பல ஆயிரம் மக்கள் உணவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உணவு மாறி இருக்கிறது. முடிஞ்சால் 5 பேர்த்துக்கு, 10 பேர்த்துக்கு, லட்சம் பேர்த்துக்கு, எவ்வளோ வேணால் பண்ணுங்கள். உங்களால் 5 பேர்த்துக்கு தான் பண்ண முடியுமா பண்ணுங்கள், 10 பேர்த்துக்கு பண்ண முடியுமா பண்ணுங்கள், 1000 பேர்த்துக்கு பண்ண முடியுமா பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ந்து வேதிபாதத்துக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களோடு நீங்கள் இணைந்து கொள்வதாக இருந்தாலும் இணைந்து கொள்ளலாம். அதுக்கு வந்து நம்மளுடைய அலுவலகத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களை திரும்ப கூப்பிடுவாங்க. நீங்கள் அனுப்புகிற பணத்தில் நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு உணவளிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பேர்த்துக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா உணவளிக்க காத்திருக்கிறோம். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி, அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.